ஆவியானவரமை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா புதிய நாளுக்கு காய்மோக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசையா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் ஸ்ரீ ஆண்கள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாலோ அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை அன்றுவராக ஏசு கிறிஸ்து எந்த நாளிலும் நமக்கு கொடுக்கும் ஆசிர்வாதத்தின் வாக்குத்த வசனம் இதுவே அன்றுவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார் நான் உன்னை மறப்பது இல்லை என்று சொல்லி கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே ஒரு தாயானவள் தன் பிள்ளையை பாலகனை மறப்பாலோ அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார் இந்த காலை இந்த வசனத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையில் கடந்து போகிறீர்கள் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார் அவர் உள்ளந்திரீங்களே இறுதிங்களே அறிந்திருக்கிற தேவன் ஒருவேளை இந்த காலை வேளையில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் இக்கட்டான நிலைமையில் நெருக்கடியான பாதையில் பாடுகளின் பாடுகளின் சூழ்நிலையில் வியாதியின் கட்டில் கடன் பிள்ளைகளை குறிச்சு இருக்கிற அல்லது எத்தனையோ வயதானவர்கள் தன் பிள்ளைகள் தன்னை கைவிட்டார்களே என்று சொல்லி வருந்த கூட இருக்கலாம் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை பார்க்கிறார் ஆண்டவராக உங்களை பார்க்கிறார் இந்த உலகம் உங்களை மறந்திருக்கலாம் உறவுகள் மறந்திருக்கலாம் யார் மறந்தாலும் ஆண்டவர் சொல்கிறார் நான் உன்னை மறப்பதில்லை எந்த சூழ்நிலையில நீங்க தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த சூழ்நிலையிலிருந்து இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அற்புதத்தை செய்வார் விடுதலையை தருவார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நோக்கி பார்க்கும் பொழுது கிறிஸ்து உங்களை மறவாத இயேசு கிறிஸ்து உங்கள் சூழ்நிலையில் அறிந்திருக்கிற இயேசு இயேசு கிறிஸ்து கிறிஸ்து நடக்கிற பாதையை அறிந்திருக்கிற இந்த நாளிலும் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை மறக்கவில்லை அவர் மறக்கவும் மாட்டார் அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் வெக்கப்பட்டு போவதில்லை இந்த காலை இந்த வசனத்தின் படியே நீங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சமூகத்தை நோக்கி பாருங்க இன்னைக்கு உங்கள் சூழ்நிலைகள் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக எல்லா துதியும் கனமும் மகிமையும் சோத்திரமும் ஆண்டவராக ஒருவருக்கே செலுத்துகிறேன் ஆமே